வேலை, வருமானம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். வேலை இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் வெளியிடங்களில் கிடைக்கும், உள்ளூரில் இல்லை. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுவது நல்லது. வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி தேடினீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிட்டும். பொருட்சேர்க்கைகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதாவது வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கலாம், அல்லது நீண்ட நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு வீடு கட்டலாம், ஏதோ ஒன்று. ஆனால் கடனை ஏற்படுத்தாமல் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பலமான தசாபுக்தி செல்லுமானால் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருக்கணும். அதனை அடுத்ததாக தொழில் செய்கிறவங்க தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று தொழில் சார்ந்த நட்டமோ இல்லை நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறீங்கன்னா அதில் லாக் ஆகிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். ஆக மொத்தத்தில் எக்கனாமிக்கலாக பின்னடைவுக்கான அமைப்பு ஜாதக ரீதியாக கோட்சார் ரீதியாக உண்டு. ஒருவேளை உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் அது வலுவாக உண்டு. அப்போ கூடுமானம் வரையிலும் அதில் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் மீனராசி நேயர்கள், அன்பு நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். ஒரு 5-10% தான் இதுக்கு பலம். அதனால் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்பு உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி என்ன போகுது அப்படிங்கிறத மட்டும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா நான் இப்போ உள்ள பலன் சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடந்தால், இந்த தசாபுக்தி நடந்தால் தசாபுக்தியை தான் வம்புக்கு இழுப்பேன். அந்த தசாபுக்தி நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பலன்கள் உங்களுக்கு நடந்துடும். 10% இல்லை, அது பலமாகவே இருக்கும். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். அன்பு நண்பர்களே, மீன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சொல்லுகின்ற அளவுக்கு பெரிய யோக மாதமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில விஷயங்களில் பரவாயில்ல, ஆனால் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சரி, முதல் ஒவ்வொன்றா பார்த்துருவோம். பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த மாதம் வேலை, வருமானம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். வேலை இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் வெளியிடங்களில் கிடைக்கும், உள்ளூரில் இல்லை. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுவது நல்லது. வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி தேடினீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிட்டும்.
உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். சரிங்களா? இல்லைன்னா இல்லை. சரிங்களா? அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிடங்கள் செல்லுவதற்கு ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக யாரெல்லாம் வெளிநாடு முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சிகளுக்கான ஒரு நல்ல ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் தாராளமாக முயற்சிகளாம் உங்களுக்கு வெளியிட வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது குடும்பத்தில் சுப விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மாதம். அது சுப விரயமாகவும் இருக்கலாம், அசுப விரயமாகவும் இருக்கலாம். குடும்பமான வரையில் நம்ம அதை சுப விரயமாக மாற்றிக்கிடணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் பிள்ளைகளோட படிப்புக்காக போகலாம், பிள்ளைகளோட சுபகாரியங்களுக்காக போகலாம், ஒரு வீடு கட்டுறதுக்காக போகலாம், பொருள் வாங்குறதுக்காக போகலாம். ஏதேனும் ஒரு விதத்தில் விரய செலவுகள் அதிகம் நடைபெற்று கொண்டே இருக்கும். உங்கள் சுய ஜாதகப்படியும் 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த விரய செலவுகள் அதிகமாகவும் நடந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக வீண் விரயங்களை இழுத்து பிடிக்கணும். இல்லைன்னு சொன்னால் அது தேவையில்லாத செலவினங்களை போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும். தேவையில்லாத செலவினங்களாக இருக்கும், அவசியமே இருக்காது, அதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம். அது பொருளாதாரத்தை பின்னடைவாக்கும், பார்த்துருக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சம் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருட்சேர்க்கைகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதாவது வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கலாம், அல்லது நீண்ட நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு வீடு கட்டலாம், ஏதோ ஒன்று. ஆனால் கடனை ஏற்படுத்தாமல் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பலமான தசாபுக்தி செல்லுமானால் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் 4-12 தொடர்பில் இந்த மாதம் புதன் இருப்பதனால் கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டம் முதலீடு போடலாமா வேண்டாமா, 1க்கு 2 முறை யோசித்து போடுறது நல்லது. பெரிய முதலீடுகளை தூக்கி உள் வைக்கிறது இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஏனென்றால் பெரிய பணவரவுக்கான அமைப்பு இல்லை.
அப்படி இல்லாத போது பெரும் முதலீடுகளை தூக்கி மீனராசிக்காரங்க ஒரு தொழிலில் உள்ள வைக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பொருளாதார ரீதியாக பெருசாக அகலக்கால் வைக்க மாட்டீங்க, பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம், ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம் பார்த்துருக்கணும். ஏன்னா மருத்துவ செலவுகள் ஏற்படுவது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருக்கணும். அதனை அடுத்ததாக தொழில் செய்கிறவங்க தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று தொழில் சார்ந்த நட்டமோ இல்லை நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறீங்கன்னா அதில் லாக் ஆகிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். ஆக மொத்தத்தில் எக்கனாமிக்கலாக பின்னடைவுக்கான அமைப்பு ஜாதக ரீதியாக கோச்சார் ரீதியாக உண்டு. ஒருவேளை உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் அது வலுவாக உண்டு. அப்போ கூடுமானம் வரையிலும் அதில் பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? இதில் குழந்தையும் திருமணத்தையும் பற்றி சொல்லவே இல்லையே. தசாபுக்தி நல்லா இருந்தால் அது நடந்துடும், கோச்சாரம் அதை தடை செய்யாது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் ஆரோக்கியம், பொருளாதாரம் இது ரெண்டில் ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கிடுங்க. வெளியூர் போகிறதுக்கு மிக சிறப்பான காலகட்டம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? வேறு எந்த அமைப்பும் பெரிதாக சொல்கிற அளவுக்கு மீனராசிக்காரங்களுக்கு இல்லை. கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. குறிப்பாக பொருளாதாரம், தொழில் அமைப்புகளில் அகலக்கால் வைக்காமல் இருங்க, ஹெல்த்தை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து மீனராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.